ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 40வது பாடல் இவ்வாறு திருச்செந்தூர் ஸ்தலத்தை விவரிக்கின்றார். அங்கே முருகப்பெருமான் காலடிப்பட்டு என்ன அதிசயங்கள் நடக்கின்றது என்பதை விவரிக்கின்றார். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனோ, தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனோ, மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், இங்கு என் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையெழுத்தே, அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையெழுத்தே. அருணா சுவாமிகள் செந்திலம்பதியை நோக்கி வருகின்றார். திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமான் அவனை தரிசனம் செய்வதற்காக செந்திலம்பதியை நோக்கி வருகின்றார். தெற்கு நோக்கி பயணம். அப்படி திருச்சீரலைவாய் என்ற ஸ்தலத்திற்கு வருவதற்கு முன்பாக உள்ள வயல்களையும் வயல் காட்சிகளையும் கண்டு இன்பம் உற்று மகிழ்கின்றார். எப்படிப்பட்ட காட்சி அது! திருச்செந்தூருக்கு முன்பாக திருச்செந்தூரை சுற்றி வயல்கள் மிகுந்து காணப்படுகின்றன. வயல்களில் நெற்பயிர்கள் கொலை கொலையாக சாய்ந்து காணப்படுகின்றன. எங்கும் நீர்வளம்.
அந்த நீர்வளம் அந்த வயல்களை மட்டுமல்லாமல் வயலுக்கு அருகே உள்ள சோலைகளையும் நன்றாக வளரச் செய்து அந்த சோலைகளும் அழகாக திகழ்கின்றன. அந்த வயல் வெளிகளில் உள்ள நீரோடைகளில் சேல் மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன. அது எப்படி இருக்கின்றதாம்? அந்த சேல் மீன்கள் துள்ளி விளையாடும் பொழுது அதன் அருகே இருக்கும் சோலைகள் அழிந்து அந்த சோலைகள் இருந்து கனி, காய்கள் மற்றும் மரங்களின் மற்ற பகுதிகள் மீண்டும் அந்த வயலிலே விழுந்து அதற்கு உரமாக மாறுகின்றன. அதனால் அந்த வயல் மீண்டும் செழித்து வளர்ந்து செழிப்பாக இருக்கின்றது. சேல் பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில். இது ஒரு அழிவு காரணம். ஆனால் இந்த அழிவு காரணமான இந்த சேல் மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற இந்த அழிவு ஆனது ஆக்கத்திற்கு உதவுகின்றது. மீண்டும் வயல்கள் செழித்து வளர்கின்றன. இது முருகனின் கிரியாசக்தி. அவனுடைய கிரியாசக்தியினால் உலகத்தில் இருக்கும் உயிர்கள் தத்தம் தொழிலை செய்து தர்மத்தோடு வாழ்ந்து வருகின்றன. இது முருகனின் கிரியாசக்தி. அந்த வயல் காட்சிகளை விட்டு அகன்று அருணகிரிநாத சுவாமிகள் திருச்சீர் அலைவாய் என்ற அந்த ஸ்தலத்திற்குள் நுழைகின்றார். அவர் கண்ணில் படுவது நிறைய மாந்தர்கள் கோவிலுக்கு செல்கின்றார்கள். அந்த பூங்கொடி போன்ற மாந்தர்கள் கோவிலுக்கு சென்று கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மனம் வாடி இருக்கின்றது. அதற்கான காரணத்தை கூறுகின்றார். தேங்கடம்பில் மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். அவர்கள் மனம் அழிந்து விட்டதாம். அவர்களுக்கு உலகத்தின் மீது பற்று இல்லை. ஆனால் ஒரு பொருள் மீது ஆசை. அது எது? தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம்.
திருச்செந்தூரை சுற்றி கடப்ப மலர்கள் நிறைந்து விளங்குகின்றன. கடம்ப மரங்கள் இருக்கின்ற அந்த ஸ்தலம். அந்த கடப்ப மலர் மாலையை இறைவனுக்கு அணிவிப்பதற்காக எடுத்து சொல்கின்றார்கள். அதை கண்டு மாந்தரின் மனம் உருகின்றதாம். இந்த கடப்ப மலர் மாலைகள் முருகன் தோளை சென்று அடையும். நாம் முருகனை அடைவது என்னாலோ? இங்கே மாந்தர்கள் என்று பெண்பால் மட்டுமல்லாமல் எல்லோரையும் சேர்த்து குறிக்கக்கூடிய விஷயம். பூங்கொடியார் மனம், இந்த உலக மனிதர்கள் எல்லோரும் ஏங்குகின்றார்களாம். இந்த கடப்ப மலர் மாலை எப்பொழுது நமக்கு வந்து சேரும்? முருகனை சென்று அடைகின்றதே, அந்த முருகன் அருள் பெற்ற மாலை நமக்கு வராதா? இந்த கடப்ப மலர் மாலை அணிந்து கொண்டு இருக்கின்றான் முருகன். அது கருணையை காட்டுகின்றது, கருணை திறம், அது இச்சாசக்தி. எல்லாவற்றையும் உலக விஷயங்களில் பற்றட்டு இறைவன் அருளை வேண்டுவோம் அந்த ஆசை வந்துவிட்டது. அதனால் மனம் அழிந்து விட்டது, சித்த சுத்தி ஆகிவிட்டது மாந்தர்களுக்கு. மீண்டும் நகர்கின்றார் அருணா சுவாமிகள், கோவிலுக்குள் நுழைகின்றார். எம்பெருமானை தரிசனம் செய்கின்றார். அவனுடைய கையில் சக்திவேல். மாமயிலோன் வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். எம்பெருமான் கையிலே உள்ள அந்த வேல் மாமயிலோன், மயில் என்ற மனதின் மீது ஆரோகணம் செய்து ஞான பொருளாக வரக்கூடிய அந்த பெருமான் கையில் ஞானவேல், அந்த வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். அந்த வேல் மூன்றை அழித்தது. ஒன்று கடலை வற்ற செய்தது, கடல் போன்ற மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடிய அளவுக்கு உள்ள அகங்காரம், ஆசைகள், கோபங்கள். அடுத்து சூரன், கண்மமலம், மாயாமலம், ஆணவமலம் மூன்றும் உருவான அந்த சூரன், அந்த அகங்காரத்தை அழிக்கின்றது வேல். அது மட்டுமாம், கிரௌஞ்சம், அஜ்ஞானம், அஜ்ஞான திமிராக இருக்கக்கூடிய அந்த மலை, அதை அந்த ஞான வேல் பொட்டு பொட்டாக தூளாக சிதறடிக்கின்றது. இப்படி இந்த வேலானது மீண்டும் அழிவு காரியம் செய்கின்றது. இது ஞான சக்தி. செந்தூர் வயல் பொழிலில் சேல்கள் கிரியாசக்தி. பூங்கொடியார் மனம் மால்பட்டு அழிவது இச்சாசக்தி. வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், இது ஞான சக்தி. இவ்வாறாக மூன்று விஷயங்கள் நடக்கின்றன. இறுதியாக முருகனின் பாதார விந்தங்களை பார்க்கின்றார். வேதங்களும் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே சுப்பிரமணியோம் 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 என்று வேதங்களும் தேடி காணாத பொற்பாதங்கள், தர்மத்தையும் மோட்சத்தையும் காட்டக்கூடிய இரண்டு திருவடிகளை காண்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். கூறுகின்றார், கால் பட்டு அழிந்தது அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையெழுத்தே. அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையெழுத்தே. முருகப்பெருமான் தலை மீது தன் அடியார்கள் தலை மீது தன்னுடைய பாதத்தை வைக்கின்றானாம், பாத தீட்சை. அப்படிப்பட்ட அடியார்கள் தலையில் தலை ஓட்டிலே எழுதுவது பிரம்மா விதி. எது எப்படி இருக்க வேண்டும், இன்பங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், துன்பங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், கர்ம வினைக்கு ஏற்ப இந்த விதி எழுதப்படுகின்றது. ஆனால் முருகப்பெருமான் கால்பட்டு விட்டால் பிறப்பு இறப்பு என்ற சுழல் போய் பிறவா நிலை, அந்த மோட்ச நிலை கிட்டுகின்றது. அப்பொழுது அந்த தலையெழுத்து அழிந்து விடுகின்றது. பிரம்மா எழுதின தலையெழுத்து அழிந்து விடுகின்றது. அவன் கால் பட்டு அழிந்தது தலைமேலையன் கையெழுத்தே. வள்ளுவ பெருமான் வாக்கு. இந்த கோளில் பொறியில் இந்திரியங்களும் கோள்களும் பொறிகளும் இருந்து என்ன பயன்? எண் குணத்தான், 8 குணங்களை உடைய இறைவன் அவனுடைய தாளை வணங்கா தலை. திருக்குறளிலே கடவுள் வாழ்த்திலே 9வது பாடல். அதற்கு முன்பாக 8 குணங்களை கூறுகின்றார். ஆதிபகவன் முதற்றே உலகு, அவனே உபாதான காரணம் நிமித்த காரணமாகவும் இருக்கின்றான். அடுத்து வாலறிவன், ஆம்னி சயன்ட் என்பார்கள். அவன் நிமித்த காரணம் உலகத்திற்கு. மலர்மிசை ஏகினான். இறைவன் அடியார்கள் மனதிலே இடைவிடாமல் இருக்கின்றான். அதுக்கப்புறம் மேலும் கூறுகின்றார், வேண்டுதல் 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 வேண்டும இலான் அடி சேர்ந்தார். அவன் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவன், இருவினையும் சேரா இறைவன். அவனுக்கு நல்வினை தீவினை இரண்டும் கிடையாது, அதையும் கடந்தவன். ஐந்து அவித்தான், எல்லா விதமான பொறிகளையும் அடக்கி ஆள்பவன். தனக்கு ஓமை இல்லாதவன், அவனுக்கு இணை வேறு யாரும் இல்லை, அவனே. அறவாழி அந்தணன், தர்ம கடலில் அங்கே நடத்துகின்ற அந்தணன், அந்தத்தை அனுபவன் அந்தணன். தர்மத்தின் வழி நின்று தர்ம கடலாக விளங்குபவன் இறைவன். இப்படி 8 குணங்களை உடையவன். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அந்த தலை இருந்து என்ன பயன்? பொறிகள் இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. உடல் உறுப்பிலே தலையானது தலை. அதனால் இங்கே முருகப்பெருமான் பாத தீட்சை தலைமேல் கிடைக்கின்றது அருணகிரிநாத சுவாமிகளுக்கு. அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அப்பர் சுவாமிகள் திருப்பூந்துருத்தி அடைந்து இறுதியாக பலகாலம் வாசம் செய்தார். இறைவனை போற்றி பல பாடல்களை பாடினார் பூந்துருத்தியில். அதில் ஒன்றுதான் திரு அங்க மாலை. நம்முடைய உடல் உறுப்புகளால் இறைவனை நினைக்க வேண்டும், தொழ வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் இந்த உடல் உறுப்புகள் இருந்து என்ன பயன்? தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து, தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து, தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்மின்களோ என்று திருஅங்கமாலை பாடுகின்றார். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலைக்கு அணிந்து, தலையே நீ வணங்க வேண்டும். யாரை வணங்க வேண்டும்? தலை மாலைகளை தலைக்கு அணிந்துள்ளானாம். இந்த ஊழியின் இறுதியில் சிவபெருமான் ஊழித்தாண்டவம் ஆடுகின்றான். அப்பொழுது எல்லா உயிர்களையும் தேவர்களையும் தலை மாலைகளாக அணிந்து கொண்டு அவன் மட்டுமே எஞ்சியிருக்கின்றான். அப்படிப்பட்ட சிவபெருமானை தலையே நீ வணங்காய். அது மட்டுமா, தலையாலே பலி தேரும், தன்னுடைய கையில் பிரம்ம கமாலம், பிரம்மாவின் கபாலம், அந்த மண்டை ஓட்டை கொண்டு பிச்சை எடுக்கின்றான் உலகத்தில் இருக்கும் உயிர்கள் உய்வு பெற. ஏனென்றால் இந்த உயிர்கள் அந்த பாத்திரத்தில் என்ன பிச்சையிட வேண்டும்? ஆணவமலம், மாயாமலம், கண்மமலம் மூன்றையும் தானம் செய்ய வேண்டும். அதற்காக அந்த பிரம்ம கபாலத்தை கையில் ஓடாக கொண்டு திருவோடாக கொண்டு பிச்சை எடுக்கின்றான் இறைவன். அப்படிப்பட்ட தலைவனை தலையே நீ வணங்க, தலையே உனக்கு அந்த தலைவனை வணங்க வேண்டும். அதுதான் வேலை. வேலை வணங்குவதே வேலை என்று தலையை பிரதானமாக வைத்துள்ளார்கள் பெரியோர்கள். அப்படிப்பட்ட தலைமேல் முருகப்பெருமான் கால்படவும் திருவடி தீட்சை. அதற்கு மேல் பிரமன் கையெழுத்து அழிந்து விட்டது. ஏனென்றால் அதுக்கப்புறம் வேறு எந்த அப்பீலும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் மாதிரி, சுப்ரீம் கோர்ட்டிற்கு மேலானவர் பிரசிடென்ட், பிரசிடென்ஷியல் டிகிரி மாதிரி, அதுக்கு மேல் எந்த அப்பீலும் இல்லை. ஆதலால் மனிதர்களே, நீங்கள் செய்யும் செயல்கள், உங்கள் மனதில் தோன்றும் ஆசைகள் எல்லாவற்றையும் இறைவன் செயல்களாகவும் இறைவன் மேல் ஆசையாகவும் வைத்து ஞானத்தை பெற்று வீடு பேறு அடைய வேண்டும். அதற்கு இறைவன் பாதார விந்தங்களை ஸ்மரிக்க வேண்டும். இதை உட்கரு பொருளாக வைத்து இங்கே கூறியுள்ளார்கள் அருணா சுவாமிகள். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று இறைவனை ஸ்மரிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி இறுதியாக திருவடி தீட்சை, வீடு பேறு என்று கிரமமுக்தியை கூறுகின்றார். சேல் பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலயன் கையெழுத்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.